சரி, ரஜினி சார் ஹெல்த்தை மீறி படமானா இல்லை, ரஜினி சார் ஹெல்த் தான் இல்லை. எங்களுக்கு தான் பேனிக் ஆகுது. ஒவ்வொன்றும் எழுதுறது பார்க்கும்போது தான் பேனிக் ஆகுது. அதிகாரப்பூர்வமா தெரிவிங்க.
ரஜினி சார் உடல்நிலை தெரிய வந்திருக்காரு. அவருடைய படப்பிடிப்புகள் எப்படி இருக்கு?
நல்லா இருக்காரு. நேற்றுக்கு நைட் கூட பேசினேன். நான் அதை பற்றி நானே ஒரு கிளாரிட்டி கொடுத்தலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்னாடி நினைக்கிறேன், ஒரு மாதம் இல்லை, ஒரு 40 நாள் முன்னாடி இருக்கும். இந்த வைசாக் ஸ்கெடியூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அப்போ சொன்னது சார் எங்ககிட்ட, இந்த மாதிரி அக்டோபர் இந்த 30ஆம் தேதி அவருக்கு ஒரு நான் சர்ஜிக்கல் ஒரு சின்ன ப்ராசஸ் இருக்குன்னு சொல்லி. ஏன்னா இது சாரை தாண்டி நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்க வேற வேற ஸ்டேட்லேருந்து, எல்லாரோட டேட்ஸுமே இருக்கனால முன்னாடியே சொல்லியிருந்தார் ஒரு 40 நாள் முன்னாடி. ஸோ அதை வச்சு தான் பிளானே பண்ணியிருந்தோம். ஸோ அதனால அவருக்கு 30th சர்ஜரிங்கிறதுனால அந்த ப்ராசஸ்ங்கிறதுனால 28th அவரோட ஷூட்டெல்லாம் முடிச்சு அனுப்பியிருந்தோம். அண்ட் 29th காலையில் இங்கே ரீச் ஆனார். உங்கள் எல்லாரும் மீட் பண்ணிட்டு தான் போனாருன்னு நான் நினைக்கிறேன். இங்கே கூட உள்ள காரில் உட்காந்து ஆட்டோகிராஃப் எல்லாம் ஒரு 2 பசங்களுக்கெல்லாம் போட்டார் நினைக்கிறேன். முடிச்சுட்டு ஈவினிங் போயிட்டு ஒரு அட்மிட் ஆனார். அந்த ப்ராசஸ் அப்படியே போயிருந்தது. அண்ட் அது எப்படி எப்படி வைரல் ஆச்சுன்னு தெரியல. ஏன்னா நாங்களாம் அங்கே ஷூட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய எழுதியிருந்தாங்க, என்னென்னமோ எழுதியிருந்தாங்க, என்னென்னமோ பேசியிருந்தாங்க யூடியூப்ல. அது எங்களுக்கு ரொம்ப பேனிக்கிங்காக இருந்தது அங்கேருந்து பார்க்கும்போது. ஏன்னா இந்த ப்ராசஸ் நடக்க போகுதுன்னு முன்னாடியே தெரிஞ்சதால. ஒரு சின்ன லாஜிக் என்னன்னா, சரி ரஜினி சார் ஹெல்த்தை மீறி படமானா இல்லை, ரஜினி சார் ஹெல்த்து தான் இல்லை. அப்போ என்னன்னா, இப்போ அவருக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஷூட்ல இருக்கும்போது நாங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணியிருந்தாலும் ஏதாவது ஆயிடுச்சுனாலும் என்டையர் யூனிட்டும் நேராக வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் தான் நின்றுருப்போம். நாங்கள் இன்னைக்கு காலையில் 5 மணி வரைக்கும் ஷூட் பண்ணிட்டு இருக்க போகிறது இல்லை. அண்ட் சன் பிக்சர்ஸ் மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அவங்களோட ஹீரோக்கு ஒரு ஏதாவது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஷூட்ல ஆயிருந்ததுன்னா திருப்பி கண்டினியூஸாக எங்களுக்கு ஷூட் பண்ணிருக்கிறதுக்கான ஃபண்டு கொடுத்துருக்க போகிறது இல்லை. இல்லை வேணாங்க, முதல்ல சாரை பார்ப்போம், இங்கே வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. எங்களுக்கு என்ன ஷாக்கிங்காக இருந்ததுன்னா, நாங்கெல்லாம் அங்கே ஷூட்டில் இருக்கும்போது இந்த ப்ராசஸ் எங்களுக்கு 40 நாள் முன்னாடி தெரிஞ்சு அதுக்காக மட்டுமே நாங்கள் டைம் லைன் பண்ணி ஸ்கெடியூல் பண்ணியிருந்தது வந்து எப்படி இப்படி மாதிரி இவ்வளோ வைரல் ஆச்சுன்னு தெரியல. அண்ட் இங்கே இருக்கிறது சரி ஒரு விஷயம் தான், இங்கே நிறைய பேர் யூடியூப் மட்டும்தான் பார்க்குறாங்க. நம்ம வேலையில் இருக்கிறதால அது அங்கே பெருசாக தெரியல. பட் ஆனால் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பேனிக் ஆச்சு. யூடியூப்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பேசுறதை பார்க்கும்போது அவ்வளோ பேனிக்கிங்காக இருந்தது. அது எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. சரி, ரஜினி சார் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறோம், எல்லாரும் கொண்டாடுறோம். பட் திடீர்னு இப்படி யாராவது ஏதாவது பேசிட்டாங்கன்னா, அதுவும் எல்லாரும் பேசுறது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க, கிட்ட இருந்து இப்படி நெக்ஸ்ட் இருந்து பார்த்த மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா ஒரு 540 பேர் இங்கிருந்து அங்கே போயிருக்கோம் ஷூட்டுக்கு, இங்கிருந்து அங்கே போயிருக்கோம். எங்களோட மனநிலையில என்ன ஆகும், இங்கே இருக்கிறவங்க ஏதாவது பேசுறாங்க. ஏன்னா நாங்கள் எல்லாம் கிட்ட இருந்து பார்த்தோம். சாரோட ப்ராசஸ்க்கு நாங்கள் அனுப்பி விட்டதுக்கு இது என்னென்னமோ எழுதியிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதுதான் எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல். அது நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இப்போ இது சொன்னதெல்லாம் உண்மை இல்லை. இதை கொண்டு போய் எப்படியாவது மக்கள்கிட்ட ரீச் பண்ண பாருங்க முடிஞ்ச அளவுக்கு. இதையாவது
சாரோட ரசிகர்களுக்கு என்ன
ஒன்றும் இல்லை, ரஜினி சார் ரொம்ப நல்லா இருப்பாரு. ரஜினி சார் வந்து எப்பவுமே அவர் சொல்ற மாதிரி அந்த அவர் சொல்றதே தான் நான் திருப்பி சொல்றேன். ஆண்டவன் வரலாறு அவருக்கு ஒண்ணுமே ஆகாது, எதுவுமே ஆகாது. எங்களுக்கு தான் பேனிக் ஆகுது. ஒவ்வொன்றும் எழுதுறது பார்க்கும்போது தான் பேனிக் ஆகுது. எவ்வளோ தூரம் அவரை எப்படி நாங்கள் ட்ரீட் பண்ணி எப்படி பார்த்துக்கிறோம், எப்படி கொண்டாடுறோம், எப்படி செலிப்ரேட் பண்ணி அதை ஆடியன்ஸ் கொடுக்க வைக்கிறோம். இந்த வயசு அந்த மனுஷன் இவ்வளோ எஃபோர்ட் போடுறது, ஒவ்வொரு செகண்டும் ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க, எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு. பட் ஆனால் இதுதான் பேனிக்கிங்காக இருந்தது உண்மையிலேயே. நான் இதை திருப்பியும் யூடியூபர்ஸ் ஆகட்டும் மீடியா ஆகட்டும் அதாவது ரெக்வஸ்ட்டாக மட்டுமே வச்சுக்கிறேன், யாரையும் பேனிக் பண்ணாதீங்க, யாரையும் ஏதாவது ஒன்று எழுதி பேனிக் பண்ணாதீங்க. ஏதாவது வேணும்னா இப்போ எங்களை ரீச் பண்ண பாருங்க. இப்போ சரி என்ன ரீச் பண்ண முடியல, சன் பிக்சர்ஸ் இங்கே தான் இருக்கு, அவங்கள ரீச் பண்ணுங்க. ப்ரொடக்ஷன் சொல்லுவோம், என்ன நடக்குதுங்கிறத சொல்லுவாங்க. அவங்க சொல்றது அதிகாரப்பூர்வமா தெரிவிங்க, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க.
சார், எந்த ஷூட்டிங் இல்லாமல் ரஜினி சார் உங்க ஷூட்டிங் தான் நல்லா ஜாலியாக இருந்தார். நிறைய பாடல்கள், ஒரு வீடியோல டான்ஸ் எல்லாம். ஸோ இது திட்டமிட்ட மாதிரியான ஒரு சிகிச்சை தான், வேற எந்த ஒரு விஷயம் இல்லை. வழக்கம் போல இந்த ஷூட்டிங் நடந்துட்டு படப்பிடிப்பு.
அதுதான் சொல்றேன், 40 நாள் முன்னாடி சார் எங்ககிட்ட சொல்லி அதுக்காக மட்டுமே தான் நாங்கள் ஸ்கெடியூல் பிரேக் பண்ணோம். இப்போ 28ஓட சாரோட போர்ஷன் முடிக்கணும், முடிச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் நாகார்ஜுனா சார் போர்ஷன் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கேன். இப்போ 10 நாள் பிரேக், ஏன்னா சாருக்கான அந்த ப்ராசஸ்னால. ஸோ திருப்பி அக்டோபர் 15th shoot ஆரம்பிக்கணுங்கிறது தான் இதுதான் ஸ்கெட்யூல். இதுபடி தான் போகிறோம். இதுக்கு பின்னாடி எவ்வளோ ரெஸ்பான்சிபிள் எல்லாரும் வேலை செய்யணும், எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது இதில். அதான் எனக்கு எழுதி இருக்கிறது ஒவ்வொருத்தரும் பேசுறது பார்க்கும்போது மட்டும்தான் வருத்தம் இல்லை.
ஸோ இந்த வதந்திகள் எதுவும் நம்ப வேணாம்.
சார் ஓகே, நீங்க
வழக்கம் போல நீங்க திட்டமிட்டபடி அவரோட ஷூட்டிங் அடுத்து தொடங்கும்.
ஆமா
சார், நீங்க விஜய் சார் கூட சேர்ந்து படம் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து சார் வந்து சினிமாவை முழுக்க போட்டு அரசியல் போறாங்க. இப்போ ரீசெண்டாக அவரோட மாநாடு வந்து நடைபெற இருக்கு. அவர் அரசியல் வர வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் முன்னாடி இருந்து சொன்னதான். நான் சொல்ற அளவுக்குலாம் நான் ஒரு ஆள் இல்லை. நான் விஜய்னா எனக்கு பயங்கர க்ளோஸ். நான் இல்லை, எப்பவுமே அவருக்கு வாழ்த்துக்கள் மட்டும்தான் சொல்லுவேன். எனக்குமே ஒரு சினிமா நடிக்கணும்னு ஆசை தான். பட் ஆனால் அவரோட நோக்கம் வேற ஒரு இடத்துல இருக்கு. நான் அதுல சொல்றதுக்கு எதுவும் இல்லை. நான் அந்த அளவுக்கு சொல்றதுக்கு நான் ஒரு ஆளே இல்லை. ஸோ அதனால வாழ்த்துக்கள் மட்டுமே விஜய்னா.
சார், துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் உங்களை பாராட்டி அவர் இதில் தெரிவிச்சிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க உங்களோட?
இல்லை, நான் எல்லா சீனியர் ஆக்டர்ஸுமே ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். அண்ட் அவர் சொல்லியிருந்தது ரொம்ப பெருமிதமா இருந்தது எனக்கு. இப்போ ஷூட்ல இருக்கும்போது ஏடிஸ் அனுப்பியிருந்தாங்க. அண்ட் அதை பார்த்தோன்னா உடனே அவருக்கு ரிப்ளை பண்ணணும்னு தோணுச்சு, அதான் பண்ணியிருக்கேன்.
சார் நீங்க